இந்த மிருக குணத்தை அதிகப்படுத்துவதற்கு மாம்சத்தை வேற சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா? மாம்சம் என்பது என்ன? இதே மாதிரி நம்முடைய மாதிரி சதை, எலும்பு இதெல்லாம் இருக்கிறதா மாம்சம் என்பது பிணம். ஆனா நம்ம பிணம்னு சொல்றது இல்லை, சிக்கன், மட்டன், பீஃப் இப்படி ஏதாவது சொல்றோம். ஆனா என்ன பேரை சொன்னாலும் பிணம் பிணம் தான். யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு சாஸ்திரத்துல இப்ப வந்து அந்த பிணத்தை கொண்டாந்து சிலவங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. பிணம் எங்க வச்சாலும் அது சுடுகாடு. பிணத்தை நீ வயிற்றுல போட்டா வயிறு சுடுகாடு. ஏன்னா ஒரு சுடுகாடு போனா அவங்க குளிக்கிற இல்ல, அவ்வளவு சுத்தம் நினைக்கிறேன் இல்ல. அந்த பணத்துக்கு இந்த பணத்துக்கு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இது மனுஷ பணம், அது ஆட்டு பணம், மாட்டு பணம், அவ்வளவுதான். பணம் பணம் தான். இதே மாதிரிதான் அது நாரி போறது. இதே மாதிரி பொருட்களாக தான் அது அழியுது. அது இதே மாதிரிதான் மண்ணோடு மண்ணாகிறது. அப்படிப்பட்ட பணத்தை எந்த இப்போ எல்லாம் வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறாங்க இல்லையா? வாஸ்து சாஸ்திரம் பார்க்காம யாரும் வீடு கட்டுறது இல்லை. அப்படி அந்த வாஸ்து சாஸ்திரத்துல உங்க வீட்டுக்குள்ள பணத்தை எங்க வைக்கலாம்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா? இல்ல. குபேர மூலைங்கிறாங்க, பணம் குட்டி வைப்பாங்கிறான், சனி மூலைங்கிறாங்க, கிணறு தோண்டுவேங்கிறாங்க, எல்லாம் சொல்றாங்களே. அந்த மனுஷன் வாஸ்து சாஸ்திரத்தை கேட்டு பாருங்க. பணத்தை எங்க வைக்கலாம் வீட்டுக்குள்ள? பணத்தை எங்க வச்சாலும் ஒரு வீடு சுடுகாடு. பணத்தை வைக்க வேண்டிய இடம் சுடுகாடு, வயிறு அல்ல. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை வாயில போட்டு வயிற்றுல வச்சுக்கிட்டு கோவில் கூட போவாங்க. இப்ப கோவிலையும் சுடுகாடு ஆக்கிடுறாங்க. அதான கோவில் இன்னைக்கு தெய்வம் இருக்கிறது இல்ல. ஏன் இல்ல? இவன் பணத்தை வைக்க வயிற்றுல வச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள போறான், பெரிய நாம எல்லாம் போட்டு. ஆனா வயிற்றுல இருப்பது பணம். அந்த பணத்தை உண்பதால் தான் இன்றைக்கு எத்தனை வியாதிகள், மிருகங்களிலிருந்து வியாதிகள், பல வியாதிகள் இன்றைக்கு மனிதனுக்கு வந்திருக்கு. சிம்பான்சி என்ற குரங்கை ஆப்பிரிக்காவில் சாப்பிட தொடங்கியதால் தான் எய்ட்ஸ் வந்தது. அந்த எய்ட்ஸ் உலகத்தையே ஆட்டி வைக்கிறது. மருத்துவ கண்டுபிடிக்கல. பறவை காய்ச்சல்ங்கிறாங்க, எங்கிருந்து வந்தது? பறவையிலிருந்து வந்தது. மேட் கவு டிசீஸ்ங்கிறாங்க. இந்த மாட்டு இறைச்சி சாப்பிட்டதால் மூளை பாதிக்கக்கூடிய வியாதி, அது ஒரு உலகம் வந்தது. இப்போ பன்றி காய்ச்சல்ங்கிறாங்க. பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், எய்ட்ஸ், அது இதுன்னு சொல்லி ஒரு நிறைய வியாதிகள் ஒன்னொன்னா பின்னாடி வரிசையா வந்துகிட்டு இருக்கு. எதனால் வந்தது? மிருகங்கள்ல இருந்து வந்தது. மிருகங்களுக்கு எப்படி மிருகங்கள இருக்கும் போது அது அவ்வளவு சீரியஸ் இல்லை. அதுங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணிட்டாரு. ஆனா மனிதனுக்கு வந்தாலும் அது அழிவு சக்தியான களி கூட இருக்காரு அவர். சரி, அதை கொடுக்குறியா, அதை நான் கொஞ்சம் குதிச்சுக்கிறேன், நான் கொஞ்சம் விளையாடுறேன்னு அவர் குதிச்சுடுவாரு. புரியுதா? இப்ப பாருங்க, குஷ்டம் இருக்கு. குஷ்டத்துக்கெல்லாம் பல மருந்து கண்டுபிடிச்சாங்க, நிறைய குஷ்ட நோய்கள் இல்லை. குஷ்டம் வந்து மாட்டுக்கு குஷ்டம் வராது. ஒரு குஷ்டரோகி வீட்டுல மாடு வச்சிருந்தாங்கன்னா அந்த மாட்டுக்கு குஷ்டம் வராது, ஆட்டுக்கு குஷ்டம் வராது, ஏன்னா அதுக்கு பரவாது. ஆனால் கலிகாலமாக இருப்பதால் மிருகங்களுக்கு இருப்பதெல்லாம் மனிதர்களுக்கு வரலாம். அது கொஞ்சம் மாறுதல் அடைந்து வருகிறது. அந்த மாறுதலை கலிபகவான் ஏற்படுத்துவார். மியூட்டேஷன் சொல்லுவார்.
விஞ்ஞானிகள். அப்போ அந்த அந்த கிருமிகள் மாறுதல் அடைந்து யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மகா வியாதிகள் எல்லாம் எய்ட்ஸ், பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், மேட் கவு டிசீஸ், இன்னும் நிறைய இருக்கு. இவையெல்லாம் மாம்சத்தை உண்டதால் வந்தவை. கலிகுருமானுடைய கருணை. ஜீவராசிகள் வேகமா இப்படியே சாப்பிட்டு போட்டோம், இப்படியே போது ஜனத்தை அழிக்கும் அப்படின்னு அவர் கருணை வைத்திருக்கிறார் போல.